அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூக்கள் தமிழில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, தொழில் பெயரும் வினையால் அணையும் பெயரும், அதோட தொடர்ச்சி தான் இன்றைக்கி பார்க்குறோம். தொழில் பெயர் அப்படிங்கிறதுல நடத்தல், படித்தல், ஆடுதல், ஓடுதல், செய்தல், பெறுதல், சுடுதல், கெடுதல், இது எல்லாமே பாருங்கள் தல் விகுதி பெற்று வந்திருக்கு இல்லைங்களா? அதனால் இது தல் விகுதி பெற்ற தொழில் பெயர்கள். நட, படி, ஆடு, ஓடு, செய், பெரு, சுடு, கெடு, இதெல்லாம் வந்து என்னது? இது வந்து வினையடி, அதாவது முதநிலை, அதாவது முதல் நிலை பகுதி, முதல் நிலையை முதநிலைன்னு நம்ம சொல்லலாம். அவைகள் தான் முதல் நிலை, முதநிலை தொழில் பெயர். இது தல் விகுதி பெற்று வந்திருக்கிறதுனால இது தல் விகுதி பெற்ற தொழில் பெயர்கள். அதே மாதிரி இதிலே பாருங்களேன், பெறுதல், சுடுதல், கெடுதல் இருக்கு இல்லைங்களா? அந்த பெறுதல்ங்கிறது பெரு அப்படிங்கிறது முதல் நிலையாக இருக்கும். பேரு என்று மாறுகின்ற போது, திரிகின்ற போது அது முதநிலை தெரிந்த தொழில் பெயர். சுடு என்பது சூடு என்றும், கெடு என்பது கேடு என்றும் மாறுகின்ற போது அது என்னவாகுது? முதல் நிலை தெரிந்த தொழில் பெயர், அதாவது முதநிலை தெரிந்த தொழில் பெயர். முதல் நிலை அப்படிங்கிறது வினையடி, அதாவது பகுதி. புரியுதுங்களா? அடுத்தது ஆடல், தேடல், கேட்டல். இதில் பாருங்கள் எல்லாமே அல் அல் அல்னு வந்திருக்கு. இப்படி வரக்கூடியது அல் விகுதி பெற்ற தொழில் பெயர்கள். சொல்லுங்க, ஆடல், தேடல், கேட்டல். இதில் என்ன வந்திருக்கு விகுதி? அல். அதனால் இது என்னது? அல் விகுதி பெற்ற தொழில் பெயர்கள். புரியுதுங்களா? அடுத்தது வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறதுல கை விகுதி வந்திருக்கு. இது கை விகுதி பெற்ற தொழில் பெயர். இது மாதிரி ஏதோ ஒரு ஒரு சில இது மாறி வரும். அடுத்தது படிக்காமை, நடவாமை, கொல்லாமை, செய்யாமை. இது பாருங்களேன், செயல் செய்யாமல், அதாவது எதிர்மறை பொருளில் வந்திருக்கிறதுனால இது எதிர்மறை பொருளை உணர்த்துவதால் இது எதிர்மறை தொழில் பெயர்கள். இது என்ன பெயர்? எதிர்மறை தொழில் பெயர். அடுத்தது ஆட்டம், ஓட்டம், இது போல சில சொற்கள் வரும். இவை வந்து என்னது? அம் விகுதி பெற்ற தொழில் பெயர்கள். புரியுதுங்களா? இவை என்னது? அம் விகுதி பெற்ற தொழில் பெயர்கள். ஆக தல் விகுதி பெற்ற தொழில் பெயர்கள், அல் விகுதி பெற்ற தொழில் பெயர்கள், கை விகுதி தோற்ற தொழிற்பெயர், எதிர்மறை பொருளை உணர்த்தக்கூடிய தொழில் பெயர்கள், அம் விகுதி பெற்ற தொழில் பெயர்கள், இத்தனையும் இருக்கு தொழில் பெயரில். புரியுதுங்களா? அடுத்தது வாக்கியத்தில் உள்ள வினைமுற்றுகளை தொழில் பெயராக மாற்றி எழுதுக. அப்போ இதை வந்து ஒரு சென்டென்ஸ், அதாவது ஒரு வாக்கியம் கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய வினைமுற்றை தேர்ந்தெடுத்து அதை வந்து தொழில் பெயரை நாம் மாற்றணும். ஒவ்வொரு அங்கே பாருங்கள், மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலையின் மீது ஏறுவேன், ஓரிடத்தில் அமர்வேன், மேலும் கீழும் பார்ப்பேன், மனம் அமைதி எய்தும் அப்படிங்கிற ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் அந்த வாக்கியத்தில் பாருங்கள், வினைமுற்றுகள் என்னென்ன அப்படிங்கிறப்ப அழைக்கும், ஏறுவேன், அமர்வேன், பார்ப்பேன், எய்தும், இதெல்லாம் வந்து வினைமுற்றுகள் இல்லையா? இதை வந்து நாம் தொழில் பெயராக மாற்றணும். அப்படிங்கிறப்ப அழைக்கும் அப்படிங்கிறது என்னவாகும்? அழைத்தல். ஏறுவேன் ஏறுதல், அமர்வேன் அமர்தல், பார்ப்பேன் பார்த்தல், எய்து எய்தும் எய்துதல். இதெல்லாம் என்ன ஆகுது? தொழில் பெயராக மாற்றப்பட்டுள்ளது. புரியுதா? இப்போ சொல்லுங்கள். அழைக்கும், ம் சொல்லுங்கள், அழைத்தல். ஏறுவேன், ம் ஏறுதல். அமர்வேன் சொல்லுங்க, அமர்தல். பார்ப்பேன், ஆ பார்த்தல். எய்தும் சொல்லுங்க, எய்துதல். வெரி குட், நல்லபடியாக சொன்னீங்களா எல்லாரும்? அடுத்தது என்னன்னு பார்ப்போமா? அடுத்தது வினையால் அணையும் பெயர் இருக்கு இல்லைங்களா? அந்த இது வாக்கியங்களை கொடுத்து அந்த வாக்கியம் ரெண்டு வாக்கியம் சேர்ந்து அப்படி இருக்கும். அதில் இருக்கக்கூடிய அந்த வினைச்சொல்லை எடுத்து வினை முற்று சொல்லை எடுத்து வினையால் அணையும் பெயராக மாற்றணும். வினையால் அணையும் பெயர்னா என்னன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? செயலை குறிக்காமல் செயல் செய்யும் கருத்தாவை குறிப்பது வினையால் அணையும் பெயர் இல்லையா? அப்போ செயலை குறிக்கக்கூடாது. இப்போ இதில் பார்ப்போம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறார், அவரை அழைத்து வாருங்கள் அப்படின்னு ரெண்டு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், கலை கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறார், அவரை அழைத்து வாருங்கள். இதில் எப்படி வந்து வினைமுற்றை வந்து நம்ம என்ன பண்ணணும்? வினையால் அணையும் பெயராக மாற்றணும். இப்போ காத்திருக்கிறாருங்கிறது இங்கே வினை முற்று இல்லையா? அந்த காத்திருக்கிறார் அவரை அப்படிங்கிறத ரெண்டையும் சேர்க்கணும் நம்ம. அப்போ காத்திருந்தவரை, புரியுதா? இப்போ கலையரங்கத்தில் எனக்காக காத்திருந்தவரை அழைத்து வாருங்கள். அப்போ காத்திருந்தவரை அப்படிங்கும் பொழுது காத்திருக்கின்ற செயலை குறிக்காமல் காத்திருக்கின்ற ஆளை குறிக்குது, அந்த நபரை குறிக்குது, கருத்தாவை குறிக்குது. புரியுதா? அதனால் அது என்னது? வினையால் அணையும் பெயர். ஆக சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க, கலையரங்கத்தில் எனக்காக காத்திருந்தவரை அழைத்து வாருங்கள். சரி, அடுத்தது பார்ப்போமா? ஊட்டமிகு உணவு உண்டார், அவர் நீண்ட நாள் நீண்ட வாழ்நாள் பெற்றார். ஊட்டமிகு உணவு உண்டார், அவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். இப்போ இதில் பாருங்கள், உண்டார் அவர்னு இருக்குது. இதை வந்து இந்த உண்டாருங்கிறது வினைமுற்று, அவருங்கிறது அந்த செயலை செய்கின்ற ஆள். இந்த ரெண்டையும் சேர்க்கணும் இல்லைங்களா? ஊட்டமிகு உணவு உண்டவர், உண்டவருங்கிறது உண்ணுகின்ற செயலை குறிக்காமல் உண்ணுகின்ற ஆளை குறிக்கிறது, உண்ணுகின்ற நபரை குறிக்கிறது, உண்ணுகின்ற கருத்தாவை குறிக்கிறது. அதனால் அது வினையால் அணையும் பெயர். ஆக ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். புரியுதாப்ப?
அடுத்தது, நேற்று என்னை சந்தித்தார் அவர் என் நண்பர். அப்போ இதில் என்ன இருக்குது? மே ரெண்டு சென்டென்ஸ் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? இப்போ இது சொல்லுங்கள் பார்ப்போம். ஆ, சந்தித்தார் அவர், இது ரெண்டையும் தான் நம்ம சேர்க்கணும். நேற்று என்னை சந்தித்தவர் என் நண்பர். புரியுதா? வெரி குட், புரிஞ்சுக்கிட்டீங்களா? நேற்று என்னை சந்தித்தவர் என் நண்பர். அடுத்தது, பொது அறிவு நூல்களை தேடி படித்தார், போட்டித் தேர்வில் வென்றார். இப்போ பாருங்க, இதில் வினைமுற்றியது படித்தார். புரியுதா? இதில் போட்டித் தேர்வில் வென்றார். இதில் பாருங்க, அடுத்ததில் வந்து எழுவாயே இல்லை இல்லையா? இப்போ பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டி தேர்வில் வென்றார். புரியுதா? படித்தார்னு இருக்குது, அதை நம்ம என்ன சொல்லணும்? படித்தவர். புரியுதா? படிக்கின்ற செயலை சொல்லாமல் படிக்கின்ற ஆளை சொல்லணும். பொது அறிவு நூல்களை படித்தவர், சாரி பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். மறுபடியும் சொல்கிறேன், கவனிங்க. பொது அறிவு நூல்களை தேடி படித்தார், போட்டித் தேர்வில் வென்றார். இதில் பாருங்க, எது வினைமுற்று? படித்தார். அப்போ அந்த படி இதில் வந்து பாருங்க, அடுத்தது பாருங்க, அவர் யார் படித்தா அப்படிங்கிறதுலாம் எதுவும் இல்லை. அப்போ படித்தார், போட்டித் தேர்வில் வென்றார். அப்போ இது எப்படி சேர்க்கிறது? படித்தவர். ஆக படிக்கின்றார், படித்தார் அப்படிங்கிறப்ப அது வினை சொல்லாயிடும், வினை முற்றாயிரும். படித்தவர் அப்படிங்கிறப்ப வினையால் அணையும் பெயராகுது. ஆக பொது தேர்வில் நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். புரியுதா இப்போ உங்களுக்கு? இதில் பாருங்க, காத்திருந்தவரை, உண்டவர், சந்தித்தவர், படித்தவர் அப்படிங்கிற இந்த சொற்கள் செயலை குறிக்காமல் செயல் செய்யும் கருத்தாவை குறிப்பதால் இது வினையால் அணையும் பெயர். இதுபோல் தேர்வுக்கு வந்துச்சுன்னா நல்லபடியாக எழுதி நிறைய மார்க் வாங்குங்க. புரியுதுங்களா? அடுத்தது மூவகை மொழிகள். அடுத்ததில் பார்க்கலாமா? அடுத்த பதிவில் மூவகை மொழிகள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.